மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த விடல நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கனமழை எதிரொலி காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பதினோரு மாவட்டத்தில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை இருக்குது. ஸோ இன்றைக்கி பத்து மணிலேருந்து நாளை காலை வரைக்கும் ஒரு பதினோரு மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் சொல்லியிருக்காங்க. ஸோ லிஸ்ட்டில் எந்தெந்த மாவட்டத்தில் நாளை தொடர் கனமழை இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ இப்போலேருந்து ஒரு சில மாவட்டங்களில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. ஸோ லிஸ்ட்டில் என்னென்ன மாவட்டங்கள் வந்து இருக்கின்றது அப்படின்ட்டு பார்த்தா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து எந்த மாவட்டம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி, விருதுநகர், விழுப்புரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, நீலகிரி, கோவை, தேனி தேனி நெல்லை ஆகிய பதினோரு மாவட்டங்களில் இன்று இரவு பத்து மணி வரைக்கும் இந்த கனமழை நாளையும் தொடரும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் லிஸ்ட்டில் பதினோரு மாவட்டத்தில் நாளை தொடர் கனமழை வெளுத்து வாங்க போகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டில் விடுமுறை ரிலேட்டட் ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ அந்த அப்டேட் யூஸ் பண்ணுறா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel உடனுக்குடன் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. இதான் அப்டேட்டு. Thank you.